இந்த போட்டோல இருக்கவரோட பேரு பெனிட்டோ முசோலினி. இவர் ஒரு இத்தாலியன் பாசிஸ்ட் டிக்டேட்டர். இந்த உலகத்துல வாழ்ந்த 50 கொடூரமான டிக்டேட்டர்ஸ்ல இவர் 20வது பிளேஸ்லயும் எக்ஸ்ட்ரீம்லி டேஞ்சரஸ்ல இவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லயும் இருக்காரு. ஜூலை 29, 1883 அப்போ இத்தாலியில பிறந்த இவர் தான் பாசிசம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியை உருவாக்குனவர். வேர்ல்டு வார் 1க்கு அப்புறம் 1919ல இத்தாலியில ஒரு பாசிஸ்ட் மூவ்மெண்ட்டையும் ஸ்டார்ட் பண்றாரு. 1922ல அந்த மூவ்மெண்ட்டுக்கு இத்தாலியன் பார்லிமெண்ட்ல கொஞ்சம் சீட்ஸும் கிடைக்குது. 1922ல ஃபேமஸான மார்ச் ஆன் ரோம்ங்கிற ஒரு மிலிட்ரி கூப்பை நடத்தி இத்தாலியோட பிரைம் மினிஸ்டராகவும் பதவியேற்கிறாரு. அடுத்த 3 வருஷத்துல டெமோக்ரஸி டிஸ்மிஸ் பண்ணி இத்தாலியோட லீடர் முசோலினி தான் சொல்லி டிக்ளேர் பண்றாரு. Press, media, opposition parties, labour unions சொல்லி எல்லாத்தையும் பேன் பண்ணி இத்தாலியில ஒன் பார்ட்டி ரூலை கொண்டு வராரு. இவர் தான் இத்தாலியோட லீடர்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே பெரிய பெரிய மாஸ் ரேலிஸ், பவர்ஃபுல் ஸ்பீச்சஸ்லாம் கொடுத்து இத்தாலியோட லீடரே இவர் தான் சொல்லி ஒரு கல்ட் பர்சனாலிட்டியாவும் மெயின்டைன் பண்ணிக்கிறாரு. ஓவ்ரான்ற ஒரு சீக்ரெட் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாத்தையும் சப்ரஸ் பண்றாரு. இத்தாலியை டெவலப் பண்றதுக்கு கார்பரேட்டிசம் ப்ரொமோட் பண்ணாலும் ஜெர்மனி, ஜப்பான் மாதிரியான மற்ற சூப்பர் பவர்ஸை கம்பேர் பண்றப்போ இத்தாலி வந்துட்டு ஒரு வீக்கான நேஷனாக தான் இருந்துச்சு. 1930ஸ்ல எத்தியோப்பியா, அல்பேனியா மாதிரியான கண்ட்ரீஸையும் இன்வைட் பண்ணாரு. ஹிட்லர் கூட அலையன்ஸ் வச்சுட்டு செகண்ட் வேர்ல்டு வார்லையும் என்ட்ரானாங்க. 1943ல செகண்ட் வேர்ல்டு வார்ல ஏற்பட்ட தோல்விகள்னாலே இத்தாலியோட எக்கானமி கொலாப்ஸ் ஆச்சு. இதனால கிங் விக்டர் இமானுவல் 3 வந்துட்டு முசோலினியை டிஸ்மிஸ் பண்ணி ஜெயிலில் தூக்கி போட்டாரு. ஹிட்லர் ஃபோர்ஸஸால ரெஸ்கியூ பண்ணப்பட்டு நார்தர்ன் இத்தாலியில ஹிட்லரோட பப்பட் ரூலராக ரூல் பண்ணாரு. அலைட் ஃபோர்ஸஸ் இத்தாலி ஆக்குபை பண்ணனாலையும் இத்தாலியன் பார்ட்டிஷன்ஸ் கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லி 1945ல சுவிட்சர்லாண்டுக்கு தப்பிச்சு போக ட்ரை பண்ணாரு. ஆனால் பார்ட்டிஷியன்ஸ் இவரை பிடிச்சிட்டாங்க. ஏப்ரல் 28, 1945 அன்னைக்கு பார்ட்டிஷியன்ஸால எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டார். மைலன் சிட்டிக்கு நடுவில் இவரோட டெட் பாடியை தொங்க விட்டாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இவரோட டெட் பாடியை அவமதிச்சாங்க. இவரோட கொடூரமான ஆட்சியில 10 லட்சம் பேருக்கும் மேல இறந்து போயிட்டாங்க. என்னோட நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு ஒரு டிக்டேட்டரை பத்தி நான் சொல்றேன். இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.